நடிகர் Simbu வந்து நேற்று ஒரு காணொலி காட்சியை வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி அவருடைய படம் புதிய திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. அந்த திரைப்படத்துக்கு வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய மாசாக வந்து கட் அவுட் வைங்க. அது மட்டும் இல்லாமல் பால் பாக்கெட்டில் இல்லாமல் அண்டா அண்டாவாக பால் அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பை வந்து அவர் ரசிகர்களுக்கு வந்து அன்பு கட்டளையாயிட்டிருக்காரு. இது வந்து ரசிகர்கள் மத்தியில், அதாவது அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் இதர நடிகர்களுடைய ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு மோதல் போக்கை உருவாக்கி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலையாக அமைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே முன்னணி திரைப்படங்கள் முன்னணி நடிகர்களுடைய திரைப்படங்கள் வெளியாகும் போதெல்லாம் கட்டவுட்டுகளுக்கு பாலபிஷேகம் செய்கின்ற பேரில் வந்து ஆயிரக்கணக்கான லிட்டர் பால் வந்து வீணாகி கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் இவர் அண்டா அண்டாவாக பால் ஊற்றுங்கும் போது அந்த ரசிகர்கள் வந்து பாலை திருடிச் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே பால் திருட்டு சம்பவங்கள் நிறைய அரங்கேறிக்கிட்டு இருக்குது. அது சம்பந்தமாக காவல்துறையில் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்கப்படாமலே இருக்குது. எனவே இன்றைய தினம் வந்து சென்னை பெருநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களிடம் வந்து நடிகர் Simbu மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வகையில் வந்து காணொலி காட்சியில் ப பேசியிருக்காரு. அது ரசிகர்களை வந்து ஒரு உணர்ச்சியை தூண்டி அதன் மூலமாக சுய விளம்பரம் தேடக்கூடிய வகையில் அந்த காணொலி பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கட் அவுட்டுகளுக்கு பாலபிஷேகம் செய்வதை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும். பால் முகவர்கள் கடைகளில் வந்து பால் திருடு போவதை தடுப்பதற்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி காவல்துறை பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் சென்னை பெருநகர காவல்துறை ஆணையாளர்களிடம் எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் வந்து புகார் மனு அளிச்சிருக்கோம். எங்களது புகார் மனுவை பெற்றுக்கொண்ட ஆணையர் அவர்கள் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். இது இதில் நடிகர் Simbu விஷயத்தில் வந்து நடவடிக்கை எடுக்காமல் விட்டாங்கன்னா நாளைக்கு இது அப்படி ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் மாறிடு மாறிடும். ஏன்னா இதுவே ஒரு ட்ரெண்ட் ஆக்கிடுறாங்க. ஏன்னா நேர்மறையான விளம்பரங்களை விட எதிர்மறையான விளம்பரங்கள் வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து எளிதாக போய் சென்றடையும். அப்படின்றதுனால மற்ற நடிகர்களும் இது போன்ற காரியத்தில் இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு இடம் கொடுக்காத வகையில் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
Simbu அவர்கள் பதினாறாம் தேதி பேசினதுல வந்து பால்லாம் ஊற்றக்கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தாரு. அதற்கடுத்து அவரை சீண்டியதுனால தான் இந்த மாதிரி வந்து அவர் வந்து ஒரு காணொலியை வெளியிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு.
கடந்த பதினாறாம் தேதி வந்து அவர் ஒரு முதல்ல ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து என்னுடைய கட் அவுட்டுகள் பாலபிஷேகம் செய்யாதீங்க, கட் அவுட் வைக்காதீங்க, அதற்கு பதிலாக வந்து பெற்றோர்களுக்கு புத்தாடை வாங்கி கொடுங்கன்னு போன்ற ஒரு கோரிக்கைகளை வச்சுருந்தார். அதற்கு எங்களது சங்கத்தின் சார்பில் முதல்ல நாங்கள் நன்றி தெரிவிச்சிருந்தோம். முதல்ல நன்றி தெரிவித்தது மட்டும் இல்லாமல் அவர் நேரில் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடணும், கிடைக்கலான்னு அவர் தந்தை டிஆர் டி ராஜேந்திரன் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நன்றி தெரிவிக்கும் போது நாங்கள் ஒரு வார்த்தையை சொல்லும்போது அந்த பால் வந்து நிறைய வீணாகுது அப்படிங்கும்போது, இல்லை தம்பி நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க, பால் வீணாகலை, ஆனால் நிறைய குழந்தைகளுக்கு பாலே கிடைக்கல, அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை கட்டவுட்டுகள் பால் அபிஷேகம் செய்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அவரே சொன்னார். அந்த பால் உற்பத்தி சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்து நாங்கள் வந்ததுனால இந்த பால் சம்மந்தமாக வந்து அவருடைய கஷ்ட நஷ்டம் எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் டி ராஜேந்திரன் வந்து அவர்கள் அன்றைக்கி தொலைபேசியில் வந்து என்கிட்ட பேசினார். இதற்கு மத்தியில் யாரோ அவரை வந்து புண்படுத்திட்டாங்க அப்படின்றதுக்காக வந்து இது போன்ற ஒரு தவறான காணொலியை வெளியிடுறதை வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து பலதரப்பட்ட இடங்கள்ல இருந்து வந்து எதிர்ப்புகள் வரும், விமர்சனங்கள் வரும், அனைத்தையும் தாங்கிக் கொள்ள தான் வேண்டும். அதற்காக வந்து தன்னுடைய ரசிகர்களை உசுப்பேற்றி விடக்கூடிய வகையில் வந்து நீங்கள் இது வரைக்கும் வைக்காத அளவுக்கு மாசாக கட் அவுட் வைங்கன்னா இவர்களை பார்த்து மற்ற நடிகர்களும் அவர்களுடைய ரசிகர்களுக்கு அன்பு கட்டளையிடுவாங்க. அப்போ அவர்களுடைய ரசிகர்கள் கட் அவுட் வைப்பாங்க. இதே மாதிரி பாலை வந்து அண்டா அண்டாவாக ஊற்றுங்க இவங்க சொன்ன மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க. இப்படியே மாறி மாறி ஒருவர் சொல்லி இளைஞர்கள் மத்தியில், வளரும் தலைமுறையின் மத்தியில் வந்து ஒரு மோதல் போக்கை உருவாக்கி அவர்களை தவறான வழிக்கு வந்து கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இளைய தலைமுறை, வளரும் தலைமுறையை வந்து நல்வழிப்படுத்த வேண்டிய இடத்துல முன்னணி நடிகர்கள் இருக்காங்க. அதைத்தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே வ வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் செய்யாமல் இது போன்று எதிர்மறையான கருத்துக்களை சொல்வதில் வந்து ஆர்வம் காட்டுறது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த சூழ்நிலையில், அது எந்த நடிகர்களாக இருந்தாலும் நிச்சயமாக அதற்கு எங்களது அமைப்பு கடுமையான எதிர்வினை ஆற்றும் என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.